Hello friends, welcome to Karthik Angel vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு எப்படி சுவையாக மணமாக வைக்கிறது அப்படின்ற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் 3 மீடியம் சைஸ் ஆனியனை வந்து நல்லா கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். 10 பல்லு பூண்டை நல்லா இடித்து அதையும் ரெடியாக ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு முழு மாங்காவை 4 சைஸாக கட் பண்ணி இந்த மாதிரி தனியாக அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். 4 பழுத்த தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது சின்ன டிப்ஸு சொல்ல போகிறேன். மீன் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி மீனில் வந்து கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு நல்லா பெரட்டி இந்த மாதிரி தனியாக ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் குழம்பு செஞ்ச பிறகு இந்த மீனை குழம்புல போட்டிங்கன்னா அந்த மீன் குழம்புல இருக்கிற மீனில் வந்து அந்த உப்பும் காரமும் நல்லா ஏறி மீன் குழம்புல இருக்கிற மீன் நல்லா சுவையாக ருசியாக மணமாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
கொஞ்சமாக புளியை வந்து ஊற வைங்க. ஒரு அரை மணி நேரமாவது நல்லா புளி ஊறணும். இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. பேன் ஹீட் ஆன பிறகு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்ச பிறகு தட்டி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டை வந்து நல்லா வதக்கி விடுங்க. பூண்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆன பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்த பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயத்தோட கலர் நல்லா மாறுற வரைக்கும் வதக்கிட்டு கலர் மாறின பிறகு அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். கலர் மாறுற வரைக்கும் அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு இப்போ ஒரு ஒரு மசாலாவாக நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மீன் மசாலா வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். என்கிட்ட இப்போ மீன் மசாலா இருந்துச்சு, அதனால் அதையும் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீன் மசாலாவும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கின பிறகு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை வந்து இதில் நான் சேர்க்குறேன். ஏன் இந்த டைமில் மாங்காவை சேர்க்குறேன்னா அப்போ தான் அந்த உப்பு, அந்த காரம், நம்ம போட்ட மசாலாவோட அந்த சுவையெலாம் வந்து மாங்காயில் ஏறி நல்லா வந்து நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அந்த காரணத்துக்காக மாங்காவை போட்டு நல்லா வதக்கிட்டு வதங்கின பிறகு இப்போ வந்து ஏற்கனவே புளியை வந்து நல்லா ஊற வச்சு வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லாம் மிக்ஸ் ஆகும். நம்ம போட்ட மசாலா, வெங்காயம், தக்காளி, மாங்காய் இது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நான் ஏற்கனவே புளியை ஊற வச்சு வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ புளி தண்ணியை சேர்த்த பிறகு நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி புளி தண்ணியை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு குழம்பு கொஞ்சம் நல்லா நிறைய வேணுன்றதுக்காக இன்னொரு வாட்டி வந்து நான் புளி தண்ணியை வந்து நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த குவான்டிட்டி அளவுக்கு புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு கொதிக்க விடுறேன். 10 நிமிஷம் கழித்து தான் நான் வந்து இப்போ லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து எப்போவுமே மீன் சேர்க்கணும், ஓகேங்களா? இப்போ நல்லா 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ தான் மீன் சேர்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். குழம்புல போடுற மீனை வந்து தனியாக கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு நல்லா பெரட்டி மீன் குழம்பு செய்யறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி தனியாக ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மீன் குழம்பு நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்த பிறகு லாஸ்ட்டாக வந்து இந்த மசாலா தடவி வச்சுருக்கோம்ல, அந்த மீனை வந்து நம்ம குழம்புல சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து மீன் சேர்த்த பிறகு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். அதுக்கு மேலே வந்து கொதிக்க விடாதீங்க. ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ 5 நிமிஷம் மீன் போட்டு 5 நிமிஷம் கழித்து நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ உங்களுக்கு நான் மீன் குழம்ப காட்டுறேன் பாருங்கள். பார்க்கும் போதே எவ்வளோ வந்து டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். நல்லா குழம்பு சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு பக்காவாக. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் மாங்காய்லாம் போட்டு ஒரு சுவையான மணமான மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இந்த மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தோணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இதே மெத்தடில் ஒரு வாட்டி மீன் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Till then take care, bye.